அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். அன்பர்களே, சகல விதமான சௌபாகியத்தையும் தரக்கூடிய வாழ்க்கையில் அனுதினம் அனுபவம் என்கின்ற பகுதியில நாம் பார்க்க இருக்கிறது. இன்றைய தினம் நான் ஒரு இடத்துக்கு ஒரு வைபவத்தை சீரும் சிறப்புமாக இறையருளாலே செய்வதற்கு சென்றிருந்தேன். பந்தக்கால் முகூர்த்தம், திருமணத்திற்கு முன்பாக வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பெரிய சடங்கு. நலங்கு வைத்துவிட்டு அற்புதமாக கோலமிட்டு விளக்கேற்றி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், உறவினர்கள், சுமங்கலிகள், குழந்தைகள், உற்றார் உறவினர், நண்பர்கள் புடைசூழ அந்த வைபவத்தை மேற்கொள்கிறோம். அந்த பச்சை மூங்கிலில பால், தயிர் எல்லாம் வைத்து அபிஷேகம் செய்து கங்கண தாரணம் என்றக்கூடிய காப்பு கட்டி நவதானியங்களை விட்டு சந்தன குங்குமம் மஞ்சள் எல்லாம் அதில் செலுத்தி ஒரு பெரிய ஆராதனை போலவே ஒரு விக்கிரகத்தையோ ஒரு மூர்த்தியையோ பூஜை செய்யும் பொழுது என்னென்னலாம் செய்கிறோமோ அதெல்லாம் செய்து பூக்கள், பழங்கள், நைவேத்தியங்கள்லாம் செய்கிறது. அவங்க அவங்களுடைய குல சம்பிரதாயப்படி ஆராதனைகளை செய்து பிரார்த்தனைகளை செய்து பெரியவர்கள் ஆசீர்வாதத்தோட அதை வீட்டு வாசல்ல முகூர்த்த பந்தக்கால் அப்படின்னு வைக்கிறோம். அந்த காலங்கள்ல சரி, அந்த காலம்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இப்பவும் செய்கிறாங்க சில பேர். வீட்டு வாசல்ல பந்தல் போடுவது, வந் வருகிற உறவினர்கள், வழிப்போக்கர்கள் எல்லோருக்கும் உணவு அளிப்பதற்காகவும் அவர்களை இளைப்பாறுவதற்காகவும் பிரயாண களைப்பு தீருவதற்காகவும் வீட்டிலேயே கல்யாணம் செய்த காலங்கள் உண்டு. இப்போ வரக்கூடிய அன்பர்களை வரவேற்கும் விதமாக நம்ம வீட்டில் வந்து ஒரு விசேஷம் நடக்கிறது, கல்யாணம் நடக்கிறது அப்படிங்கிறது அனைவருக்கும் பிரகடனப்படுத்துவதற்காக ஒரு கொடியேற்றம் போல ஒரு கோயில் கும்பாபிஷேகத்தப்போ ஒரு பத்து வருஷம் ஒரு பத்து நாள் பண்டிகை, வருடாந்திர பண்டிகைகளாக செய்யக்கூடிய பிரம்மோற்சவம் போன்ற விஷயங்கள்ல கொடியேற்றுவோம்ல, அது போல நம்ம வீட்டினுடைய வாசல்ல, நிலை வாசல்ல அந்த முகூர்த்த பந்தக்கால் வைப்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை ஆகும். அதுல உபயோகப்படுத்தக்கூடிய தானியங்கள், அதில் உபயோகப்படுத்தக்கூடிய ஆஹ் ஸ்லோகங்கள், அதை பின்பற்றக்கூடிய அன்பர்களை புடைசூழ ஆஹ் அவங்களை வழிநடத்துவது ஒரு பெரிய பாக்கியமாகும். அவரவர்கள் வீட்டில் நிறைய மங்கள காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கணும். பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்புன்னு அவங்க அவங்களுடைய குலதெய்வத்தை ஆராதிப்பதற்காக ஒரு எலிஜிபிள் பேச்சுலர் லைஃப்ல இருந்து ஒரு மணமகனையும் மணமகளையும் அடுத்த தலைமுறையை ஈட்டெடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அவர்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறோம். பிரம்மச்சரியத்துல இருந்து கிரகஸ்தாசிரமத்துல அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு திருமணத்திற்கு முன்பாக கங்கணம் கட்டி கொண்டு ஒரு காப்பு கட்டி ஒரு பந்தக்காலை நட்டு அந்த வீட்டில் எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்கணும், திருஷ்டிகள்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு செய்யக்கூடிய பண்டிகையாகும். உங்கள் இல்லங்களிலும் வரும் காலங்களிலும் வெகு விரைவிலே திருமண வைபவங்கள் நடக்கட்டும், உறவினர்கள் வீட்டில் திருமண வைபவங்கள் நடக்கட்டும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் மஞ்சுநாத் குருக்கள்.